ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபினா, மண்பானையில் மண் சட்டியில் வந்து மீன் குழம்பு வைக்க போகிறேன். ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். இந்த மண் சட்டியை ரெடி பண்ண ரொம்ப கஷ்டப்பட்டேன்னு சொல்லலாம். ஒரு 2-3 டேஸ் என்னென்னமோ பண்ணேன். அதை நான் ஷார்ட்ஸில் எடுத்திருக்கேன், ஷேர் பண்ணுறேன். ஸோ மீன் வறுக்கிறதுக்கு எல்லாமே மேரினேட் பண்ணி வச்சுட்டேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, இது மட்டும் தான், வேறு எதுவும் நான் போடல. சட்டி நல்லா காஞ்ச உடனே நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். நல்லெண்ணெயில் தான் வச்சேன். இது கருவடம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இருந்தால் போட்டிருப்பேன், பட் அது இல்லை. ஸோ நல்லெண்ணெய் வச்சு வெந்தயம் கொஞ்சோன்னு போட்டு நல்லா பொரிஞ்சு வரும்போது கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன். கருவேப்பிலை போட்டுட்டு சின்ன வெங்காயம் தான் போட்டேன். பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, அதனால் சின்ன வெங்காயம் போட்டுக்கிட்டேன். நல்லா வதங்கி வரணும். சட்டி நல்லா சூடாயிடுச்சு. ஸோ அதனால் நல்லா வதங்க விட்டேன். நல்லா அந்த பொன்னிறத்தை தாண்டி லைட்டாக முருவலாக வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நான் நல்லா வதக்கிக்கிட்டேன். ஃபஸ்ட் டைம் வைக்கிறதுனால ரொம்ப பயந்து பயந்து வச்சேன். சட்டி எதுவும் தெரிச்சிருமோ வெடிச்சிருமோன்னு பயந்தேன். பட் பரவாயில்ல, நல்லா வந்துடுச்சு. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு மண் சட்டியில் வைக்கிறது. இனிமேல் மீன் குழம்புனா மண் சட்டியில் தான் வைக்கலான் இருக்கேன். அப்புறம் அந்த வெங்காயம் வதங்குற நேரத்தில் குழம்பு கூட்டிடலாம் அப்படின்றதுக்காக ஃபஸ்ட்டு நான் புளியிலே உப்பு போட்டு வச்சுட்டேன். நல்ல வேளை நான் திரும்பி உப்பு போட்டிருப்பேன், அதனால் மறந்துட்டு திரும்பி உப்பை எடுத்துட்டேன். நான் புளியிலே நான் வந்து குழம்புக்கான உப்பை போட்டு வச்சுட்டேன். ஸோ கொஞ்சோண்டு உப்பு போட்டுட்டு மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் வந்து ஒரு 4 ஸ்பூன் கிட்ட போட்டேன். ஏன்னா புளிப்பாகவும் இருக்கணும் காரமாகவும் இருக்கணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் அதிகமாக போட்டேன். குழம்பு தூள் வந்து ஒரு 4-5 ஸ்பூன் போட்டிருப்பேன். சின்ன ஸ்பூன்னால் நான் நிறைய போடுற மாதிரி இருக்கும், குட்டி ஸ்பூன் தான் அது, அதனால் நிறைய போட்டிருக்கேன். தேங்காய் அரைச்சி வச்சுட்டேன். ஸோ தேங்காவையும் போட்டுட்டு புளியை ஊற்றி கரைச்சி வச்சிட்டோன்னா டேரெக்டாக ஊற்றிட வேண்டியதான். இதுதான் குழம்பு கூட்டுறதுன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் சைடில் மேக்ஸிமம் எல்லோரும் இப்படி தான் வைப்பாங்க. எங்கள் ஊர் வந்து தஞ்சாவூர். வீடியோ பார்த்துருந்தவங்களுக்கு தெரியும். ஸோ அங்கெல்லாம் மேக்ஸிமம் இப்படி தான் வைப்பாங்க. இப்போல்லாம் எப்படின்னு தெரில. எனக்கு இப்படி வச்சா ரொம்ப பிடிக்கும். இதை சும்மா நம்மளே மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணாலே ஏதோ குழம்பு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ வந்து தேங்காய் அரைச்சி ஒரு மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருந்தேன். அதை நல்லா மிக்சி ஜாரில் உள்ளதெல்லாம் கழுவி அதில் ஊற்றிக்கிட்டேன். புளியும் ஆல்ரெடி ஊற வச்சுட்டேன். அதிலே கல் உப்பு போட்டிருந்தேன். ஸோ அதை நல்லா கரைச்சிட்டு அதையும் ஊற்றிக்கிட்டேன். எவ்வளோ தண்ணி குழம்புக்கு தேவையோ அந்தளவுக்கு ஊற்றி நான் கரைச்சி எடுத்துக்கிட்டேன் புளியுமே. ஸோ இதை கூட்டி வச்சிட்டோன்னா வெங்காயம் தக்காளி வதங்கினோன்னே டேரெக்டாக வந்து இதை ஊற்றிட்டா அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆகிடும். கொதிச்சு வர்றது மட்டும் தான் வேலை. ஸோ தனித்தனியாக எதையுமே பண்ண தேவையில்லை, டேரெக்டாக எடுத்து ஊற்றிடலாம். ரொம்ப சிம்பிளும் கூட, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதுவரையும் ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
நான் அன்னைக்கு செஞ்ச மீன் வந்துட்டு பாறை மீனும் கவலை மீனுன்னு சொன்னாங்க. சின்ன மீன் வந்து கவலை மீன், பாறை மீன் வந்து பெருசு. வறுக்கிறதுக்கு கொஞ்சம் பாறை மீன் வாங்கிட்டு கவலை மீன் வந்து குழம்புக்காக வாங்கிக்கிட்டேன். இந்த குழம்பு கூட்டுறதை நல்லா கரைச்சி விட்டுட்டேன் கையாலேயே. கையில் பண்ணுறது அந்த கைப்பக்குவம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து இதில் தான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ நான் கையிலேயே தான் கரைச்சி விட்டுக்கிட்டேன், கரண்டியெல்லாம் இதுக்கு தேவையில்லை. நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கையில் கரைச்சிக்கிட்டேன். ஸோ வந்து குழம்பு கூட்டியாச்சு, ரெடியாக இருக்குது. இப்போ வெங்காயம் வதங்கியிருக்கான்னு மட்டும் நான் பார்த்துட்டு அதை ஊற்றிக்கிறேன். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கி வருது இப்போ தான். இது வந்து மண் சட்டியில் வச்சா ரொம்ப ஹெல்த்தின்னு சொல்கிறாங்க. அப்போல்லாம் அப்படி தானே சாப்பிட்டாங்க, வயசானவங்களாம் அப்படி தான் சாப்பிட்ருப்பாங்க. இது எனக்கு கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சுது, இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன் மண் சட்டியில் வச்சா. ஆனால் டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன் மண் சட்டியில் வச்சா. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பொன்னிறத்தை தாண்டி. அதுக்கப்புறம் தக்காளி ஒரு 3 தக்காளி சின்ன தக்காளியே எடுத்திருந்தேன். அதையும் நல்லா ஒரு 2 தடவை வதக்கிட்டு மூடி போட்டு வச்சுட்டேன். நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வேகட்டும்னு சொல்லிட்டு மூடி போட்டு வச்சுட்டேன் நான். வெங்காயம் தக்காளி வதங்குற அளவுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டேன். ஏன்னா புளியில் ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். ஸோ வெங்காயம் தக்காளி வதங்குற அளவுக்கு மட்டும் உப்பு போட்டதுனால மூடி வச்சுட்டேன் வதங்கட்டுன்ட்டு. தக்காளி நல்லா வெந்து மசிஞ்சிடுச்சு. அவ்வளோதான். இப்போ இந்த குழம்பு கூட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை டேரெக்டாக ஊற்றிடலாம். இது வெங்காயம் தக்காளிக்கு மட்டும் லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன், அந்த பச்சை வாசனை இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக அதுக்கு மட்டும் மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து கூட்டி வச்சதை ஊற்றிடுறேன். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது நல்லா கொதிச்சு வரணும். எண்ணெய் மேலே படர்ந்து வரும் இல்லையா, அந்த அளவுக்கு கொதிச்சு வரணும். ஆனால் எனக்கு மண் சட்டியில் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எண்ணெய் படர்ந்து வர மாதிரியே தெரியல. ரொம்ப நேரமாக கொதிச்சுது, எண்ணெய் படர்ந்து வரதே எனக்கு தெரியல. சரி பரவாயில்ல, இதோடய ஸ்டாப் பண்ணிக்கலாம், ரொம்பவும் கொதிக்க வேணான்னு சொல்லிவிட்டு நான் வந்து மூடி வச்சிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. அது போக போக தான் நல்லா தெரியுது மண் சட்டியில் மேலே எண்ணெய் படர்ந்து வருது. ஆக்சுவலாக அந்த மேலே வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் எண்ணெய் தான் படர்ந்து வந்திருக்கு. அதை பார்த்தாலே தெரியுது பாருங்கள், லைட்டாக மேலே எண்ணெய் படர்ந்துருக்கு, ஓரமாலாம் எண்ணெய் படர்ந்துருந்துச்சு. ஸோ குழம்பு நல்லா கொதிச்சிட்டதுனால இப்போ வந்து மீன் போட்டுக்கிட்டேன். மண்டையும் கொஞ்சம் பாறை மீனோட மண்டை வால் போட்டுட்டு கொஞ்சம் கவலை மீனையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி போட்டுக்கிட்டேன். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும், மீன் சீக்கிரம் வெந்துடும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சேன். அது வெந்ததுக்கு பிறகு மாங்காய் போட்டுக்கிட்டேன். மாங்காய் வந்து ஒட்டு மாங்காய் போட்டால் இதுக்கு சூப்பராக இருக்கும். அந்த மாங்காய் தான் போட்டிருக்கேன். ஆனால் இது கொஞ்சம் பிஞ்சு மாங்காவாக போயிடுச்சு, ரொம்ப புளிப்பான மாங்காய் இது.
ஸோ மாங்காயெல்லாம் போட்டுட்டு அடுத்து ஒரு 5 நிமிஷம் தான் அதையும் கொதிக்க, மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டேன். மீன் வந்து ரொம்ப நேரமாகவே ஊற வச்சுட்டேன். அப்போயே டேஸ்ட் நல்லாயிருக்கும். டீப் ஃப்ரை தான் பண்ண போகிறேன். ஸோ ஆயில் வந்து ரொம்ப அதிகமாகவும் ஊற்றாமல் கரெக்டான தேவையான அளவு மட்டும் ஊற்றிட்டேன். அதிலே கொஞ்சம் மீந்துருச்சு. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் நல்லா எண்ணெய் காஞ்சோடனே மீன் ஒன்று ஒன்றா போட ஆரம்பிச்சிட்டேன். சூப்பராக டீப் ஃப்ரை ஆகி வந்துச்சு. மேக்ஸிமம் நான்லாம் டீப் ஃப்ரை தான் பண்ணுவேன். ஏன்னா தவா ஃப்ரை பண்ணால் பாதி வெந்தும் வேகாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். அதனால் பாருங்கள் எவ்வளோ அழகாக கலர்லாம் சேஞ்ச் ஆகி சூப்பராக வெந்து வந்துடுச்சு. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு அழகாக எடுத்துட்டேன். அதே மாதிரி கவலை மீனையுமே வறுத்து எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இது வந்து லாஸ்ட்டு சண்டேக்கு மொதல் சண்டே எடுத்த வீடியோ இது. நான் லேட்டாக தான் இதை வந்து நான் கவர் பண்ணி போடுறேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு மண் சட்டியில் செஞ்சது. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நல்ல சுட சுட சாதம் வச்சு சூடாக மீன் குழம்பு ஊற்றி மாங்காய் வச்சு சாப்பிட்டாச்சு. குழம்பும் சூப்பராக இருந்துச்சு, வறுத்ததும் டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.